கப்பல்ல போறப்போ திசை அறியறதுக்கு என்ன வச்சிருந்தாங்க நம்மால் அப்படின்னா தேவாங்கு வச்சிருந்தாங்க. தேவாங்கு தேவாங்கு நீங்க பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. ஒருத்தன் இன்னொருத்தன் கணத்துல அடிச்சுட்டான். ஏன்டா அடிச்சேன்னா, போன மாசம் நீ ஏன்டா தேவாங்குன்னு வஞ்ச அப்படின்னு கேட்டிருக்கான். போன மாசம் வந்ததுக்கு இப்ப ஏன்டா அடிச்சேன்னா, நான் நேற்றே தேவாங்க நேர்ல பார்த்தேன் இருக்கான். ஒரு மாசமா என்னன்னு தெரியாம அலைஞ்சிருக்கான் பாவம். நம்ம இதுல பாத்தீங்கன்னா நரிக்குறவர்கள் வந்து ஒரு டப்பா வச்சு அதுல வச்சிருப்பாங்க. குரங்குனுடைய குட்டி வடிவம் மாதிரி இருக்கும், கண்ணு பெருசா இருக்கும், ஓந்தி அப்படி சொல்லுவாங்களோ அது மாதிரி. சில பேர் ஒல்லியா இருப்பாங்க, கண்ணு பெருசா இருக்கும், தேவாங்க மாதிரி முழிக்கிறா பாரு இப்படி இல்லையா? அந்த தேவாங்க இன்னொன்னு என்னன்னா, இந்த ரிச்சுவல்ஸ் மந்திர சடங்குகள்ல தேவாங்க முக்கியமான இடம் பெறும். அது அது வேற, அது அப்புறம் பார்ப்போம். இங்க வாங்க, இந்த தேவாங்க கப்பல்ல கொண்டு போவாங்களாம். அது எப்படி திசை காட்டு தெரியுமா? எந்த தேவாங்க இறக்கி கீழே வச்சாலும் மேற்கு நோக்கி மட்டுமே உட்காரும். எப்படி திசைமானி வடக்கு நோக்கி மட்டுமே காட்டுது இல்லையா, அது மாதிரி தேவாங்கு மேற்கு நோக்கி தாங்க உட்காரு. அதை வச்சுக்கிட்டு மற்ற திசையை கண்டுபிடிப்பாங்க.